ஃபிரக்டோஸின் திறந்த சங்கிலி அமைப்பு. ஃபிரக்டோஸின் வாய்பாடு C six H twelve O six. ஃபிரக்டோஸில் ஆறு கார்பன் கொண்ட சங்கிலி அமைந்துள்ளது. இதில் முதலாவது மற்றும் ஆறாவது கார்பனில் ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியும் இரண்டாவது கார்பனில் கீட்டோ தொகுதியும் அமைந்துள்ளது. மூன்றாவது கார்பன், நான்காவது கார்பன், ஐந்தாவது கார்பன்களில் ஓஎச் தொகுதிகள் காணப்படுகின்றன. இதுவே ஃபிரக்டோஸின் திறந்த சங்கிலி அமைப்பு. திறந்த சங்கிலி அமைப்பை கொண்டு ஃபிரக்டோஸில் காணப்படுகின்ற சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை தெரிந்து கொள்வோம். சீர்மைத்தன்மையற்ற கார்பன் என்பது கார்பனின் இணைதிறன் நான்கையும் வெவ்வேறு அணுக்கள் அல்லது தொகுதிகள் பூர்த்தி செய்ய வேண்டும். எனவே ஃபிரக்டோஸில் மூன்றாவது கார்பன் சீர்மைத்தன்மையற்ற கார்பன், நான்காவது கார்பன் சீர்மைத்தன்மையற்ற கார்பன், ஐந்தாவது கார்பன் சீர்மைத்தன்மையற்ற கார்பன். ஃபிரக்டோஸில் மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. ஒரு கரிமச் சேர்மத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டிருக்கும் போது அது வெளிப்படுத்தும் ஒளி சுழற்சி மாற்றியங்களின் எண்ணிக்கை காண்பதற்கான வாய்பாடு டூ பவர் என். இங்கு என் என்பது சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களின் எண்ணிக்கையை குறிக்கின்றது. எனவே டி மைனஸ் ஃபிரக்டோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை டூ பவர் த்ரீ. ஆக டி மைனஸ் ஃபிரக்டோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை எட்டு. டி ஃபிரக்டோஸ் ஆனது தள முனைவுற்ற ஒளியை இடதுபுறமாக சுழற்றுகிறது. எனவே தான் மைனஸ் குறி இங்கு காட்டப்பட்டுள்ளது. அடுத்து நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஃபிரக்டோஸின் I U P A C பெயர். முதலாவது கார்பன், மூன்றாவது கார்பன், நான்காவது கார்பன், ஐந்தாவது கார்பன், ஆறாவது கார்பன்களில் ஓஎச் தொகுதிகள் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது கார்பனில் கீட்டோ தொகுதி உள்ளது. எனவே ஃபிரக்டோஸின் I U P A C பெயர் one comma three comma four comma five comma six penta hydroxy hexane two one என்பது ஃபிரக்டோஸின் I U P A C பெயர். ஃபிரக்டோஸில் காணப்படுகின்ற ஆல்கஹாலின் வகைகளை தெரிந்து கொள்வோம். ஃபிரக்டோஸில் முதலாவது கார்பன் மற்றும் ஆறாவது கார்பன்களில் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதியானது ஈரிணைய ஆல்கஹால் வகையை சார்ந்தது. மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய கார்பன்களில் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதிகளானது ஈரிணைய ஆல்கஹால் வகையை சார்ந்தது. எனவே ஃபிரக்டோஸில் இரண்டு ஓரிணைய ஆல்கஹாலும் மூன்று ஈரிணை ஆல்கஹாலும் உள்ளன.